வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஆஹ் இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற ஒரு தீர்ப்பை இன்று நீதிபதி நாகரத்னா அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஆஹ் பில்கிஸ் பானு அப்படின்னும் போது குஜராத்துக்கு குஜராத்தினுடைய அந்த கலவரம் நினைவுக்கு வரும். அவங்க முன்னாடியே ஒரு மூன்று வயது குழந்தை கொலை செய்யப்படுகிறது. ஆஹ் பதினோரு பேர் கொண்ட ஒரு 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 கூட்டம் வந்து அவங்கள பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைய நீதிமன்றத்தின் மூலமாக, சட்ட போராட்டத்தின் மூலமாக வெற்றி பெற்ற அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்கள விடுதலை செய்யும் பொழுது இந்திய நாடே அவங்கள கேள்வி எழுப்புச்சு. ஆஹ் தற்பொழுது ஒரு மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அவங்களை விடுதலை செய்த ஆஹ் குஜராத் அரசிற்கு அதிகாரம் இல்லை அப்படின்ட்டு நீதிபதி நாகரத்னா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது நீதித்துறை வந்து முழுவதுமாக பாழ்பட்டு போய்விடவில்லை. நீதித்துறையின் மீது மக்கள் நம்பிக்கை வைப்பதற்கு சில நம்பிக்கை ஒளிக்கீற்றுகள் கிடைத்திருப்பதாக இந்த தீர்ப்பிலிருந்து நான் பார்க்கிறேன். முதல்ல இந்த குஜராத் கலவரத்தில் இந்த பில்கிஸ் பானு என்கின்ற அந்த சகோதரி பத்தொன்பது வயது இளம் சகோதரி. அவர் வந்து மூன்று வயது குழந்தை அவர் கண் முன்னால் படுகொலை செய்யப்பட்ட செய்தியை சொன்னீங்க. அதை தாண்டி மிகப்பெரிய கொடுமை என்னவென்று கேட்டால், அவர் கர்ப்பிணியாக இருந்தார். கர்ப்பிணியாக அவர் சிசுவை வயிற்றில் சுமந்து கொள்கிற பொழுதுதான் அவர் மீது இந்த பாலியல் வன்புணர்வு என்பது கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதிலும் ஒருவர் இருவர் அல்ல, பதினோரு பேர் சேர்ந்து கட்டவிழ்த்து விட்டார்கள். இது நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். உலகத்தின் மனசாட்சியை உலுக்குகிற அளவிற்கு இந்த சம்பவம் என்பது பின்னாளில் மாறி போனது. இந்த வழக்கு குஜராத்திலேயே நடந்தால் நேர்மையாக நடக்காது. காரணம், குஜராத் அரசினுடைய ஒப்புதலோடு தான். இன்றைக்கு எப்படி மணிப்பூரிலே ஒரு கலவரம் அரசினுடைய துணை கொண்டு நடத்தப்படுகிறதோ அதுபோல் அன்றைக்கு ஒரு கலவரம் இன்றைக்கு நடத்தப்பட்டது. அந்த குஜராத் ரியாட்ஸ் இருக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்திய ஒரு சம்பவம். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ராமர் கோயில் விவகாரத்துக்கு பிறகு நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் ராமர் சிலை இருந்ததாக சொல்லப்பட்டதற்கு பிறகு நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம் என்று சொன்னால் இந்த குஜராத் கலவரம் தான். அது நாடாளுமன்றத்தையே உலுக்குகிற அளவிற்கு, நாடாளுமன்றத்தில் பல்வேறு விவாதங்களை புயலை கிளப்புகிற அளவிற்கு ஒரு சம்பவமாக மாறி போனது. ஒரு இனப்படுகொலை நடந்ததாகத்தான் அந்த நேரத்தில் எல்லோரும் பேசினார்கள். மனித உரிமை ஆர்வலர்களும் அப்படித்தான் அந்த வழக்கை எடுத்து சென்றார்கள். அந்த வழக்கிலே குஜராத்தில் நடந்தால் அது முழுமையான உண்மையும் நியாயமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்காது என்கின்ற காரணத்தால் தான் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டது. அதில் அவர்களுக்கு தண்டனையும் கிடைக்கப்பட்டு க சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அது பிறகு இந்த வழக்கில் நடந்த விடுதலை இருக்கிறது அல்லவா, இது வந்து நீதித்துறைக்கே விடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவால். அதாவது நன்னம் நன்னடத்தை அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டதாக அரசு சொன்னது. அதற்கு சிபிஐ இந்த வழக்கை விசாரணித்த காரணத்தால் ஒன்றிய அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்ல முடியும், ஒன்றிய அரசு ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும் என்று இவர்கள் கருதி கொண்டு இவர்கள் அந்த வழக்கிலே ஒரு புதிய துவக்கத்தை துவக்கி வைத்தார்கள். அது தவறான முன்னுதாரணமாக அமைந்து விட்டது என்று அப்போதே சட்ட வல்லுநர்கள் எல்லாம் சொன்னார்கள். என்ன புதிய ஒரு வழிகாட்டுதல்னு கேட்டா, ஒன்றிய அரசு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை விடுதலை விஷயத்தில் அல்லது சிறை கைதிகள் விஷயத்தில் அல்லது நீதித்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாநில அரசுக்கு செய்ய முடியுமா என்று கேட்டால் செய்ய முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் செய்ய முடியாது என்று கேட்டால் கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி ஒரு சரத்து சொல்லப்படவே இல்லை. அன்லஸ் அன்டில் மத்திய அரசினுடைய பியூரோக்ரசி, அது சிபிஐ ஆக இருக்கலாம் அல்லது உளவுத்துறையாக இருக்கலாம் அல்லது இடி போன்ற வேற ஏதாவது ஒரு துறை, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற துறை ஒரு வழக்கை விசாரித்து அந்த துறையின் மூலமாக அந்த துறை வழக்கு நடத்தியதன் மூலமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட்டால் ஒன்றிய அரசு ஒரு வழிகாட்டுதலை சொல்ல முடியும்.
ஓ.
மாறாக மாநிலத்தில் நடந்த ஒரு பிரச்சனை, ஒரு இனக்கலவரம், அதில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்கு விசாரணைக்கு சிபிஐ மூலமாக எடுத்துச் செல்லப்பட்டது.
ம்.
அதன் பிறகு ஒரு மாநில நீதிமன்றத்தில் தான் அந்த வழக்கு நிலுவையில் இருந்து அந்த வழக்குக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது.
ம். ம்.
இப்போது ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொன்னார்கள். இதையெல்லாம் காரணம் காட்டித்தான், மேற்கோள் காட்டித்தான் மேல்முறையீட்டு வழக்குக்கு அவங்க போனாங்க.
ம். ம்.
இந்த வழக்கினுடைய சாராம்சம் சட்ட ரீதியாக முதல்ல இதுதான் பிரச்சனைன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ இவர்களை விடுதலை செய்ததற்குள்ள எப்படி இந்த வழக்கு என்பது ஒரு நாட்டையே உலுக்கிய வழக்காக மாற்றியது என்று சொன்னால் உண்மையிலேயே நாடு அன்றைக்கு அதிர்ந்துதான் போனது. காரணம், காலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்து மோடி பேசினார்.
ம்.
உங்களுக்கு நல்லா அந்த சம்பவம் நினைவிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆமா.
காலையில் மோடி பேசினார், மாலையில் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள்.
ஆகஸ்ட்.
அப்படி என்று சொன்னால் நீங்கள் மேடையில் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்றிவிட்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் பெண்களுக்கு இந்த நாடு எந்த வகையிலெல்லாம் உறுதுணையாக இருக்கிறது என்றும் பேசிவிட்டு ஒரு கர்ப்பிணியை பாலியல் பலாத்காரம் செய்த பதினோரு அயோக்கியர்களை மாலையில் விடுதலை செய்தீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கேவலமான செயல் இந்த செயல் என்பதை நாடே பார்த்து வெட்கி தலை குனிந்தது.
ம். ம்.
ஊடகங்கள் எல்லாம் இதை பேசின. அடுத்த கட்டத்திற்கு இந்த வழக்கை எடுத்துச் செல்வதற்கு பில்கிஸ் பானு தயாரானார் என்பதை தாண்டி அவரை தாண்டிய வேகம் ஏனைய சமூக செயல்பாட்டாளர்களிடம், மனித உரிமை ஆர்வலர்களிடம், குறிப்பாக மஹுவா மொய்த்ரா, கபில் சிபல் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமெல்லாம் இருந்த காரணத்தால் தான் இவர்களெல்லாம் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கை தாக்கல் செய்யற போது இந்த குற்றவாளிகள் தரப்பிலிருந்து ஆஜரான வழக்கறிஞர்கள் வைத்த வாதம் என்னன்றதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது இனி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த வழக்கு எடுத்து செல்லப்படுகிற போதும் அல்லது இது போன்றதொரு கயவர்களுக்கு விடுதலை அளிக்கிற பொழுதும் இந்த வழக்கு மேற்கோள் காட்டப்படும். இது வந்து நான் மெயின்டைனபிள் பெட்டிஷன் சொன்னாங்க. அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது அல்லன்னு எதிர்த்தரப்பு சொன்னாங்க. ஆனா அன்றைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததா விசாரணைக்கு உகந்தது இல்லையா என்பதையெல்லாம் நீதிபதிகள் கருத்து தெரிவிக்கவில்லை. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, நாகரத்னா ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் தலைமையிலான இரண்டு நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார்கள். தீர்ப்பு தான் ஒத்தி வைக்கப்பட்டது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டு இன்றைக்கு இந்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற வழக்கா, மெயின்டைனபிள் பெட்டிஷனா நான் மெயின்டைனபிள் பெட்டிஷனான்ற கேள்வி, நான் மெயின்டைனபிள் பெட்டிஷனா என்கின்ற கேள்வி இருக்கு. இன்றைக்கு நீதிபதிகள் நூறு பர்சன்ட் இது மெயின்டைனபிள் பெட்டிஷன் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த விடுதலை என்பது நீதித்துறைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால். இந்தியாவினுடைய சட்டத்துக்கு எதிராக ஒரு நடவடிக்கையை ஒரு மாநில அரசு மேற்கோள் காட்டி செய்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள் என்பது ஒரு சாதாரணமான விஷயமாக நான் பார்க்கல. ஆஸ் பர் the constitution தான் ஒரு முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். முதலமைச்சர் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிற போது ஆளுநர் சொல்கிற வாசகங்கள் ஏதோ சும்மா சரத்துக்காக சொல்கிற வாசகங்கள் என்று நினைத்து விடக் கூடாது. அங்க வந்து ஒப்பில்லாத ஆட்சியை தருவேன் என்று அவர் சொல்வதன் மூலமாக, அவர் அந்த சரத்தை வாசிப்பதன் மூலமாக தான் எந்த விதமான நெருக்கடிகளுக்கும் ஆட்படாமல் ஒரு முழு முதல் ஆட்சியை மக்களுக்கு தருவேன் என்று சொல்வது என்பது இந்த மக்களுக்கு தருகிற உத்தரவாதம், சத்திய பிரமாணம் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அப்படி ஒரு உத்தரவாதத்தை மக்களுக்கு தந்துவிட்டு அந்த முதல்வர் கருணையின் அடிப்படையில் யார் மீது கருணை காட்டுகிறீர்கள் நீங்க? பதிமூணு பேரை படுகொலை செய்த அயோக்கியர்கள் மீது, அதிலும் குறிப்பாக தன்னுடைய தாயின் கண் முன்னாலேயே, நீங்க இந்த காட்சிகள் எல்லாம் இமேஜின் பண்ணி பாருங்க சார். தாயினுடைய கண் முன்னாலேயே தன்னுடைய மடியில் இருக்கக்கூடிய தன்னுடைய நிறைமாத கர்ப்பிணி அவருடைய வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை கூட கணக்கில் கொள்ளாமல் பலாத்காரம் செய்யப்பட்டது மட்டுமல்ல, தன்னுடைய மூன்று வயது குழந்தை படுகொலை செய்யப்படு படுகிறது என்று சொன்னால் இந்த நாடு எத்தகைய கொடுங்கோலர்கள் நிறைந்த நாடாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு சாட்சியாக இருந்த வழக்கு. இந்த வழக்கிலே கருணை அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் விடுதலை செய்தார். இன்னைக்கு இன்னொரு கேள்வியை கேட்டுக்கிறாங்க. ஒன்றிய அரசு ஒரு செய்தியை, ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொன்னால் அதை அப்படியே மாநில அரசு பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு இன்றைக்கு நீதிபதி தன்னுடைய கருத்தாக தெரிவித்திருக்கிறார். இதுல இருந்து நான் இன்னொரு செய்தியும் புரிஞ்சுக்கிறேன். ஒன்றிய அரசு சொல்கிற எல்லா செய்தியையும், ஒன்றிய அரசு தருகிற எல்லா உத்தரவுகளையும் மதிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் மாநில அரசுக்கு இல்லை என்பது இந்த தீர்ப்பினுடைய மிக முக்கியமான சாராம்சம். இது எல்லா தீர்ப்புகளுக்கும் பொருந்தும், எல்லா பிரச்சனைகளுக்கும் பொருந்தும். ஒன்றிய அரசு சொல்லிடுச்சு, அதற்காக மாநில அரசு செய்துதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லைன்னு பேசுறாங்கல்ல இன்றைக்கு. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இந்த தீர்ப்பிலே ஒரு சரத்தை நீதிபதி சேர்த்து சொல்லி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒட்டுமொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்பது இப்போது மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தந்திருக்கிற தீர்ப்பு.
மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதும் நீதித்துறையின் மீதும் நம்பிக்கை தந்திருக்கிற தீர்ப்பு. அப்படித்தான் நாம் இந்த தீர்ப்பை பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் அவர்கள் எல்லாம் சிறைக்கு செல்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தி இருக்கிறது அல்லவா? பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் இந்த நாடும் இந்த நாட்டினுடைய சட்டமும் நிற்கிறது என்பதை ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்றாக நாட்டு மக்களுக்கு தந்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஆஹ் நீங்க பேசும்பொழுது கூட சொன்னீங்க, ஒன்றிய அரசு எடுத்த அந்த வழிகாட்டு நெறிமுறை என்பது அப்படியே மாநில அரசு ஒத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் அன்றைக்கு இருந்த பாஜக அரசு ஆஹ் கிட்டத்தட்ட உள்துறை அமைச்சகம் தான் அந்த என்ஓசியை கொடுக்குது. அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்த உடனே உயர் நீதிமன்றத்துல அணுகிதான் அதை வாங்குறாங்க. கிட்டத்தட்ட அப்போ இதுல வந்து அமித்ஷாக்கும் இதுல தொடர்பு உண்டா?
நிச்சயமாக அமித்ஷா இதற்கு பின்னால் இருந்து இயங்கி இருக்கிறார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை.
ம்.
ஏனென்று சொன்னால், இந்த கலவரத்தினுடைய சூத்திரதாரிகளில் ஒருவராகத்தான் அமித்ஷா தொடக்கத்தில் இருந்து இருந்து வந்திருக்கிறார்.
ம். ம்.
எந்த மாநிலத்தில் ஒரு கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டதோ அந்த மாநிலத்தை அந்த கலவரத்தின் பால் இழுத்து சென்ற பெருமை அமித்ஷாவுக்கு உண்டு, மோடிக்கும் அதில் உண்டு.
ம்.
நீங்க அமித்ஷாவை மட்டும் வேறுபடுத்தி எல்லாம் பார்த்து விட முடியாது.
ம்.
ரெண்டும் ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள்.
ம்.
அப்படித்தான் நம்ம இந்த பிரச்சனையை அணுக வேண்டி இருக்கிறது.
ம். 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 ம்.
ஏனென்று சொன்னால், இந்த இந்த பிரச்சனை நடக்கிற போது யார் முதலமைச்சர், அவர் பேரையும் சேர்த்துத்தானே நம்ம சொல்ல வேண்டும். பாலாறும் தேனாரும் ஓடியதாக சொல்லித்தான் அந்த மாடலை காட்டித்தான், குஜராத் மாடலை காட்டித்தான் இந்தியாவை இவர்கள் நாசப்படுத்தினார்கள்.
ம்.
இந்தியாவுக்கு இப்படி ஒரு கொடுங்கோன்மை நிறைந்திருக்கிற ஒரு மனிதரை கொண்டு வந்து பிரதமராக அமர்த்தினார்கள்.
ம்.
இதையெல்லாம் இப்போது பேசாவிட்டால் வேறு எப்போது பேச வேண்டும் என்கின்ற நிலைமை வந்திருக்கிறது இப்போது. எனவே இதற்கு பின்னால் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா மட்டுமல்ல, பிரதமராக இருக்கிற மோடியும் இருந்திருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இல்லை என்று சொன்னால் சார், எத்தனை வழக்குகள், எத்தனை கருணை மனுக்கள்? ஒண்ணும் இல்லை சார்.
ம்.
நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். முருகன் சாந்தன் பேரறிவாளன் அவர்களுடைய தூக்கு தண்டனையை ரத்து செய்ய வேண்டும். அப்போது காங்கிரஸ் அரசு அதிகாரத்தில் இருந்தது. அப்போது காங்கிரஸ் அரசினுடைய உள்துறை அமைச்சர் யார் என்று கேட்டால் ப சிதம்பரம் தான். நான் விருப்பு வெறுப்பின்றி சில செய்திகள் இந்த வழக்கினுடைய தன்மை எப்படிங்கிறதுக்காக சொல்றேன். எத்தனை ஆண்டுகள் கிடப்பில் வைத்திருந்தார்கள்.
ம். ம்.
அப்துல் கலாமுடைய காலத்திலிருந்து பிரதீபா பாட்டிலிருந்து பிரணாப் முகர்ஜி வரை நிலுவையிலேயே வைத்திருந்தார்கள். கருணை அடிப்படையில் அவர்களுக்கு விடுதலை சாத்தியமானதா? உள்துறை அமைச்சகம் ஏதாவது அவசர கதியில் நடவடிக்கை எடுத்ததா? நடவடிக்கை எடுக்கவே இல்லை. மாறாக மக்கள் பிரச்சனையாக அது வெடித்தது. இங்கே செங்கொடி என்கின்ற அந்த சகோதரி தன்னை தீயின் நாவுக்கு தின்ன கொடுத்தார். தமிழ்நாடு முழுக்க அது பிரச்சனையானது. ராம்ஜெத் மலானி வந்தார். மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அந்த வழக்கை நடத்தினார். அங்கே வந்து ராம்ஜெத் மலானி அந்த வழக்கில் ஆஜராகி தூக்கு கயிறை அறுத்தெறிந்தார். இது ஒரு மிகப்பெரிய செய்தி. அது மாதிரி ஏதாவது இவர்களுடைய வழக்கை முடித்து வைக்க வேண்டும், இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் நாடு தழுவிய போராட்டம் குஜராத்தில் நடந்ததா?
ம்.
இல்ல. வழக்கு ஏதாவது மிகப்பெரிய அளவுல உச்சநீதிமன்றத்தில் நடத்தப்பட்டதா? இல்ல.
ம். ம்.
மாறாக நீங்க கருணை அடிப்படைன்னு ஒரு தயவு தாட்சணியத்தை அவர்கள் மீது பரிவாக காட்டுகிற பரிவாக காட்டியது மட்டுமல்ல, இந்த வழக்குல நடந்த கேலி கூத்துகள்லாம் இருக்குல்ல, அந்த அயோக்கியத்தனத்தை இப்ப பேசியாக வேண்டியிருக்கு. என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பதினோரு குற்றவாளிகளை சிறைச்சாலையினுடைய வாயிலுக்கு சென்று பாரதிய ஜனதா கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
இனிப்பு வழங்கி அதை கொண்டாடினார்கள். அதை கொண்டாடியது மட்டுமல்ல சார், மிக கொடூரமான ஒரு செயல் நடந்தது. இந்த பதினோரு பேரினுடைய காலை தொட்டு வணங்கினார்களா இல்லையா பாரதிய ஜனதா கட்சியினர்? அந்த படங்கள் எல்லாம் இப்போதும் காணொலி காட்சிகளாக எல்லா சமூக வலைதளங்களிலும் இருக்கிறதா இல்லையா? ஒரு கொலை செய்திருப்பவர்கள், கொலைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன் சார், ஒரு இனப்படுகொலை, அயோக்கியத்தனமான அரக்க மனம் படைத்த ஹிட்லர் கூட செய்ய முடியாத ஒரு செயலை, முசோலினி கூட செய்ய முடியாத ஒரு செயலை இந்த பதினோரு கயவர்கள் செய்தார்கள்.
ம். ம்.
அந்த கயவர்களுடைய கால்களை நீங்கள் தொட்டு வணங்கினீர்கள் என்று சொன்னால் எதை நீங்கள் நாட்டிற்கு முன்மாதிரியாக காட்ட விரும்புகிறீர்கள்?
ம்.
இதையெல்லாம் விட பச்சை அயோக்கியத்தனம் ஒண்ணு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரு, அவர்களெல்லாம் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதனால் தவறு செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார்.
ம்.
இங்கே தவறு செய்வதற்கு சமூகம் பின்னால் இருக்கிறதா? அப்படி என்று சொன்னால் தாழ்த்தப்பட்டவன் எல்லாம் தவறு செய்வான் என்ற அர்த்தமா? சிறுபான்மை மக்கள் எல்லாம் தவறு செய்வார்கள் என்ற அர்த்தமா? நீங்கள் தவறுக்கு அளவுகோலாக இங்கே ஜாதியை வைத்திருக்கிறீர்களா, அல்லது தவறுக்கு நீதித்துறை எந்த வழிகாட்டு நெறிமுறையை தந்திருக்கிறதோ அதை வைத்திருக்கிறீர்களா என்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்.
எந்த நாட சட்டமன்ற உறுப்பினர் பேசின, எந்த கட்சி?
ம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா?
ம்.
இல்ல. பேசியது யார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு யாராவது மறுப்பு தெரிவித்தார்களா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில்? இன்னைக்கு நீங்க கேட்டீங்க, உள்துறை அமைச்சர் இதற்கு பின்னாடி இருக்காரு. உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று இதற்கு பதில் சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? அன்றைக்கு கலவரத்தை முன்னின்று செய்ததில் சூத்திரதாரியாக இருந்தார்னு நான் சொன்னேன். அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறாரே இன்றைக்கு அவர். அவர் நினைத்திருந்தால் இந்த பிரச்சனையில் அவர் உண்மையான குற்றவாளி அல்ல, தன் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகிறது என்று அவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால், அவர் நேர்மையானவராக இருந்தால் இதற்கு எதிர்வினை ஆற்றி இருக்கணுமா இல்லையா? இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கணுமா இல்லையா? அந்த முதலமைச்சர், குஜராத்தினுடைய முதலமைச்சராவது இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டுமா இல்லையா? யாருமே வாய் திறக்கவே இல்லை. அப்படி என்று சொன்னால் அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய குரலை அவர்கள் எல்லோரும் ஆமோதித்தார்கள், அதை ஏற்றுக்கொண்டார்கள். இதை விட பச்சை அயோக்கியத்தனம் இந்தியாவில் நிகழ முடியுமா? ஒரு சிறுமியை படுகொலை செய்தவர்கள், பதிமூன்று பேரை படுகொலை செய்தவர்கள் எந்த அளவிற்கு மனதில் ஒரு மிருகத்தன்மை கப்பி போயிருந்தால் இந்த கொடுஞ்செயலுக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பார்கள் சார்.
ம்.
சிங்களவன் தமிழர்கள் மீது செய்ததை போல இவர்கள் செய்தார்கள் சார். ஒரே நாட்டில் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் எல்லாம் இந்தியர்கள் தானே. என்ன ஒண்ணு, அவங்க முஸ்லீமா இருந்தாங்க, அது ஒண்ணுதானே உங்களுக்கு பிரச்சனை. அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரஜைகள் இல்லையா? இந்த நாட்டினுடைய குடிமக்கள் இல்லையா? அவர்களுடைய உயிரை குடிப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்தீர்கள். அதிலும் எந்த வகையில் சார்? கொலையில பல வகையான கொலை இருக்கு, தண்டனைகளும் பல வகையா இருக்கு. நீங்க எல்லா கொலையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது. கூட்டாக சேர்ந்து கற்பழிப்பதற்கு ஒரு குற்ற ஒரு குற்ற தண்டனை இருக்கு, தனிநபராக சேர்ந்து கற்பழிப்பதற்கு ஒரு குற்ற தண்டனை இருக்கு, கும்பலாக சேர்ந்து கொலை செய்வதற்கு ஒரு குற்ற தண்டனை இருக்கு.
ம்.
இவர்களுடைய மோட்டோ என்ன? வெல் பிளான்டு வெல் எக்ஸிகியூட்டட் படுகொலை இதெல்லாம்.
ம். ம்.
அதனாலதான் இனப்படுகொலைன்னு நம்ம சொல்றோம். மனித உரிமை ஆர்வலர்கள் அதனாலதான் இனப்படுகொலைன்னு சொன்னாங்க. ஏன் இனப்படுகொலைன்னு சொன்னாங்க? ஒரே நாள்ல நடத்தப்பட்ட தாக்குதல் அது. ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு நேத்து எங்களை புண்படுத்தினாங்க, இன்னைக்கு வந்து நாங்க அட்டாக் பண்ணிட்டோம்னு பண்ணாங்களா? இல்ல, நெடுநாளைய திட்டம்.
எப்படி செயல் வடிவத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று காத்திருந்தார்கள். கண்கொத்தி பாம்பை போல காத்திருந்தார்கள். ஒரு வாய்ப்பு கிடைத்தது, முழுமையா அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஒரு இனப்படுகொலையை நிகழ்த்தி காட்டினார்கள்.
ம்.
ரத்த ஆறு ஓடிச்சு சார் குஜராத்ல. இப்ப நாம பேசுகிற சம்பவம் எல்லாம் அன்றைக்கு நடந்த காட்சிகளாக நாம் கண் முன்னால் விரிந்தால் எவ்வளவு ஒரு மன அழுத்தத்துக்கு நாம் ஆளாவோம் நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்படிப்பட்ட வழக்கில் இவர்களெல்லாம் பின்னால் இருந்து இயக்கிய காரணத்தால் தான் இந்த தீர்ப்பு கிடைத்தது. அதனால் தான் நான் மேற்கோள் காட்டினேன் முருகன் சாந்தன் பேரறிவாளனுடைய வழக்கை. எத்தனை வழக்குகள் இது போல இந்தியா முழுமைக்கும் எத்தனை வழக்குகள், எல்லா வழக்கிலும் நீங்கள் இவ்வளவு கருணையோடு இவ்வளவு கரிசனத்தோடு நடந்து கொண்டீர்களா?
ம்.
இல்ல. ஆனா இந்த வழக்கில் நீங்கள் கருணையோடு கரிசனத்தோடு நடந்து கொண்டீர்கள். நடந்தது மட்டுமல்ல, அந்த விடுதலையை கூடி கொண்டாடி மகிழ்ந்தீர்கள். அந்த விடுதலையை நியாயப்படுத்துவதற்கு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரை வைத்து நீங்கள் பேச வைத்தீர்கள். இதற்கு பின்னால் நீங்கள் தான் இருக்கிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
இல்ல, வெறும் அவங்க பார்ப்பனர்கள் என்ற அடிப்படையில மட்டுமே இந்த கருணை மனு ஏற்- ஏற்கப்பட்டதா?
அப்படித்தானே சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரு.
ம்.
கேள்வி என்ன கேட்டாங்க? எதன் அடிப்படையில் கருணை மனுவை ஏற்றுக்கொண்டு விடுதலை செய்தீர்கள்னு கேட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்? அவர்கள் பார்ப்பனர்கள், அவர்கள் தவறு செய்திருக்க மாட்டார்கள், தவறாக குற்றம் சுமத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க. நீங்க இதற்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கே தொடுத்திருக்க முடியும். மாநில அரசு நினைத்திருந்தால் இதற்கு நீதிமன்ற, அவர் என்ன சொன்னாரு? கண்டெம்ப்ட் ஆஃப் the court. தீர்ப்பை கிரிட்டிசைஸ் பண்றது வேற சார், ஆனா தீர்ப்பு தவறு என்று சொல்வதற்கு உரிமை இல்லை. அதை நீதிமன்றங்களில் மேல்முறையீட்டுக்குத்தான் போக வேண்டும். நீங்க என்ன சொன்னீங்க? தண்டனையே தவறாக கொடுக்கப்பட்டு விட்டது, அப்பாவிகளுக்கு தண்டனை தரப்பட்டு விட்டது. உடனே நீங்க கேட்கலாம், எல்லா வழக்குகளுக்கும் சார் பேசுவது என்பது வேறு, ஆனால் அந்த தீர்ப்பை கிரிட்டிசைஸ் பண்ணி, ஒரு கலவர வழக்கை கிரிட்டிசைஸ் பண்ணி தண்டனை குற்றவாளிகள் முறையாக விசாரிக்கலன்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ராஜீவ்காந்தி படுகொலையில கூட சொல்லியிருக்கிறாங்க. நானே பல நேரங்களில் கூட பேசி இருக்கிறேன் இது போன்ற வழக்குகள், அது வேறு. ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த தீர்ப்பே தவறான தீர்ப்பு, அவர்களுக்கு தவறான தண்டனை கிடைத்து விட்டது, அவர்கள் பார்ப்பனர்கள் தவறு செய்ய மாட்டாங்க, அப்ப தமிழெல்லாம் தவறு செய்வான்னு நீங்க முருகன் சாந்தன் பேரறிவாளனுக்கு தண்டனை கொடுத்தீங்களா?
ம். ம். ம்.
நளினிக்கு நீங்க தண்டனை அப்படிதான் கொடுத்தீங்களா? தமிழர்கள் எல்லாம் தவறு செய்வாங்கன்னு அப்படிதான் நாங்க எடுத்துக்கணுமா?
ம்.
அப்போ இந்தி பேசுற மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு தண்டனை. நான் இப்படியே வந்துடுறேன் உங்க பாயிண்ட்டுக்கு. நான் ஏன் தமிழன்னு போகணும்?
ம்.
இந்த நாலு பேரும் யாரு? இந்துக்கள் தானே, வேறு மதத்தை சேர்ந்தவர்களா?
ம்.
அவர்கள் பிராக்டிசிங் ஹிந்துவாக இல்லாமல் இருக்கலாம், அது வேறு, அது எனக்கு தெரியாது அவங்களுக்குள்ள இருக்கிறது என்னன்னு. ஆனா சர்டிஃபைடு இந்துஸ் தானே, அவங்க என்ன மதத்தை சொல்லி வந்திருப்பாங்க, எந்த மதத்தில் வளர்ந்திருப்பார்கள், எந்த மதத்தை சொல்லி சாதி சான்றிதழ் பெற்றிருப்பார்கள், எல்லாம் இந்துக்களாக தானே இருந்திருப்பாங்க. அப்போ நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்த இந்துவுக்கு அநீதி இழைப்பீங்க, அந்த கருணை மனுவை நீங்க ஏற்க மாட்டீங்க.
ம்.
குஜராத்தை சேர்ந்த இந்து, அதையும் உயர் சாதி இந்துவாக இருந்தால் நீங்கள் உடனே தார்மீக அடிப்படையில் அந்த மனுவை ஏற்றுக்குவீங்க, உடனே ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை சொல்லுவீங்க, உடனே விடுதலை செய்வீங்க, அவர்கள் காலில் விழுந்து உங்களுடைய கட்சிக்காரர்கள் வணங்குவார்கள்.
ம்.
அப்படித்தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
சரிங்க சார். இப்போ நீங்க பேசும்பொழுது கூட ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஒன்றிய அரசும் ஆஹ் மாநில அரசும் சேர்ந்து பண்ண ஒரு வேலை அப்படின்ற இடத்துக்கு வந்தீங்க. ஆஹ் இப்போ இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னா இது யார் எடுக்கிறது? ஒன்றிய அரசு பாஜகவா இல்ல மாநில பாஜக?
வழிகாட்டு நெறிமுறையை சொன்ன உள்துறை அமைச்சகம், உள்துறை அமைச்சர் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும்.
ம். ம்.
நீங்க பொறுப்பேற்கிறது யாருன்னு கேட்டீங்க. இங்க யாரும் பொறுப்பேற்கிறதுக்கு கியூல நிக்கிற மாதிரி நீங்க கேட்டீங்க சார். இங்க யாரும் பொறுப்பேற்பதற்கெல்லாம் வரமாட்டாங்க.
ம்.
விண்கலத்தை ஏவினால் அது மோடியினுடைய புகழாக அவருடைய கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்திய கிரிக்கெட் போட்டி, இந்திய கிரிக்கெட் அணி உலக கோப்பையை வென்றால் அது மோடியினுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும்.
ம். ம்.
மாறாக நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்தினால் அது வேறொரு கணக்குக்கு போகும். அது மோடியுடைய கையாலாகத்தனம்னு இவ பேச மாட்டாங்க. வெற்றி மட்டும்தான் மோடியை வந்து சேரும்.
ம்.
எனவே இவர்கள் வெற்றிக்கு மட்டும்தான் பொறுப்பேற்பார்கள்.
ம்.
தோல்விக்கோ அல்லது நாட்டில் நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல்களுக்கோ அல்லது நீதிக்கு புறம்பாக நடந்திருக்கிற விஷயங்களுக்கோ இவர்கள் பொறுப்பேற்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு தார்மீக அடிப்படையில் ஒண்ணு இருக்குல்ல, உள்துறை அமைச்சர் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
ம். ம்.
மாநில அரசு நேரடியாக நீங்க குற்றம் சுமத்திட முடியாது.
ம்.
ஏன்னா மாநில அரசு டெசிஷனை தன்னிச்சையா எடுக்கல, அட்டானமஸ் பாடியா எடுக்கல. வழிகாட்டுதலை சொன்னது ஒன்றிய அரசு. எனவே ஒன்றிய அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
ஒன்றிய அரசு. ம்.
இந்த உத்தரவை பிறப்பித்த உள்துறை அமைச்சகம் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். மாநில அரசுக்கு அதுக்காக இந்த குற்றத்துல பங்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது.
ம். ம்.
பிரதானமான பங்கு இருக்கு. ஆனா இந்த தவறை செய்ய தூண்டியது யார்? இந்த தவறை செய்வதற்கு தூண்டுகோலாக இருந்து உத்தரவுகளை பிறப்பித்தது யாருன்னு பார்க்கணும் சார்.
ம்.
ரூட் காஸ் பண்ணா நீங்க ரூட்டை தான் சார் பிடிக்க முடியும். மேல இருக்கிற மரத்தையோ மேல இருக்கிற காய்களையோ கனிகளையோ நீங்க பிடிக்க முடியாது.
ம்.
அதுவும் தவறுதான், அதுவும் விஷச்செடி தான், விஷக்கலை தான்.
ம்.
ஆனா எங்கிருந்து போயிருக்கு இந்த பிரச்சனை? பிரச்சனையினுடைய ரூட் காசை தான் நீங்க பார்க்க வேண்டியது. எனவே உள்துறை அமைச்சர் தான் இதற்கு நூறு பெர்சன்ட் பொறுப்பேற்க வேண்டிய நபர்.
ம். சரிங்க சார். இப்போ தற்பொழுது ராமர் கோயில் க கட்டுமானம் எல்லாம் முடிஞ்சு அது திறப்பு விழாவை கொண்டாடுறதுக்கான ஒரு சூழல்ல பாஜக உள்ள போயிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க வீடு வீடா போயிட்டு அதற்கான இன்விடேஷன் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அழைப்புதல் வந்துட்டு இருக்கு. அதன் கூடவே ஒரு சில அரிசியெல்லாம் சேர்த்து கொடுக்குற இடத்துக்கு போயிட்டாங்க. ஒ- ஒ- ஒரு கோலாகலமான ஒரு கொண்டாட்டத்துக்கு ரெடியா இருக்கிற நேரத்துல பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு பிரைடா விஷயமாக பார்க்கப்பட்ட இந்த ராமர் கோயில் திறப்பு நிகழ்வு நடக்கிற இந்த நேரத்துல இந்த மாதிரியான தீர்ப்பு பாஜகவிற்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படும்?
நான் தான் நம்ம தமிழ் குரலில் கடந்த நேர்காணலிலேயே சொன்னேன், பாஜக ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுத்து முன்னோக்கி நகர்த்தினால் இயல்பாகவே பாஜகவுக்கு அதில் வேறு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் அரங்கேறி விடும்னு சொல்லி அந்த காஷ்மீர் விவகாரத்தை சொன்ன நீங்க கூட கேட்டீங்க, இல்ல காஷ்மீர் விவகாரமும் அவங்க பெருமைப்படுகிற வகையில் தானே இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
அதுக்கு நான் பதில் சொன்னேன். இப்போ இந்த ராமர் கோயில் விவகாரத்தை நோக்கி அவர்கள் அவசர கதியில் நகர்வது ஒரு தேர்தலை நோக்கிய நகர்வு தான்.
ஓகே.
என்ன செய்திருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராமர் கோயிலை திறப்பதன் மூலமாக இந்து சமயத்தின் மீது தீரா பற்று கொண்டிருக்கிற வட மாநிலத்தை சேர்ந்த, என்னுடைய வார்த்தைகளை நல்லா கவனிச்சுக்கங்க, நான் தென் மாநிலம்னு சொல்லல, வட மாநிலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இந்துத்துவத்தின் மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையாளர்களுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்தி பெற்றுவிட வேண்டும்னு இவங்க ஒரு கணக்குக்கு வர்றாங்க.
ம். ம்.
அதன் அடிப்படையில் தான் இது ஒரு அவசர கதியில் இந்த நிகழ்வை முன்னெடுக்கிறார்கள்.
ம்.
இப்போ இந்த தீர்ப்பு நாட்டையே உலுக்கி இருக்கிற தீர்ப்பு. ஆனால் காங்கிரஸ் கட்சி இதை கையில் எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனையை கபில் சிபல் வழக்கு நடத்தினாரு, மஹுவா மைத்ரா வழக்கு நடத்தினாங்க.
ம். வழக்கம்.
இப்ப இந்த வழக்கினுடைய கிரெடிட் யாருக்கு போய் சேரணும்? இதுவே பாரதிய ஜனதா கட்சி ஒரு நியாயமான வழக்கை நடத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வட்ட செயலாளர் அதில் வெற்றி பெற்றிருந்தால் நாடு தழுவிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியாக இதை கட்டமைத்திருப்பார்கள்.
ம்.
இங்கே ஒரு தொய்வு இருக்கு காங்கிரஸ் கட்சியில. அந்த தொய்வை அவர்கள் இப்ப சரி செய்துகிட்டு இந்த கிரெடிட்டை எடுத்து முறையாக அரசியலை நகர்த்தினால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த வழக்கு ஒரு பின்னடைவை தரும்.
ம். ம்.
இந்த வழக்கு குறித்து நாம் பேசுகிறோம், ஊடகங்களில் செய்தியாகிறது, மனித உரிமை ஆர்வலர்கள் பேசுகிறார்கள். இதெல்லாம் இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக பேசுகிற செய்தி.
ம்.
ஆனால் இது அரசியலாக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தில் ஒவ்வொரு நகர்வுகளையும் பாரதிய ஜனதா கட்சி அரசியலாக்கி இருக்கிறது. அதுபோல காங்கிரஸ் இதை அரசியலாக்கி இதை கையில் எடுத்து பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு அவங்க தயாராக வேண்டிய கட்டம்.
அட்
ஒரு வாய்ப்பை இயற்கையாகவே அவர்களுக்கு காலம் தந்திருக்கிறதுன்னு தான் நான் பாக்குறேன்.
அட்லீஸ்ட் இப்ப போற அந்த பாத யாத்திரையில கூட இத பத்தி பேசலாம். நீதி கேட்டு பேரணி
அது நீதி கேட்டு பயணம்னு பேர் வச்சிருக்கிறாரு.
ஒரு அதுல கூட இத பேச
பாரத் நியாயா யாத்ரான்னு தான் பேர் வச்சிருக்கிறாரு. அவர் இப்ப டேக் டைவர்ஷன் எடுத்து இந்த விஷயத்தையும் பேச வேண்டி இருக்கு அவருடைய பயண திட்டத்துல.
ம்.
ஏன்னா அவர் மணிப்பூர்ல துவங்குறாரு, மகாராஷ்டிரத்துல முடிக்கிறார்.
ம்.
ஏற்கனவே நம்ம பேசி இருக்கிறோம், எதற்காக மணிப்பூரில் துவங்குகிறார், எதற்காக மகாராஷ்டிராவில் முடிக்கிறார்னு.
இருக்காங்க.
இப்ப குஜராத்தையும் உள்ளடக்கி அவர் பேச வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. நிச்சயமாக ராகுல் காந்தி அதை பேசுவார். எனக்கு ராகுல் காந்தி மீது மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. காரணம் அவருடைய அரசியல் அணுகுமுறை, அவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சி.
ம். ம்.
மாறாக காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஒத்துழைப்பு இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அதை நாம் பேசித்தான் ஆக வேண்டும், ஒளித்து மறைத்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சி முழுமையாக அவருக்கு துணை நின்று இந்த பிரச்சனையை கையில் எடுத்தால் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இல்லை என்று சொன்னால் மோடிக்கு பின்னடைவு இல்லையான்லாம் நீங்க கேட்டுற முடியாது. நிச்சயமாக இது மோடிக்கு பின்னடைவு தான்.
ம்.
ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை செய்தால் அதை நீதிமன்றம் தடுத்து நிறுத்தும், அதற்கு அதிகாரம் இருக்கிறது. நீதி சட்ட விதி எதை சொல்கிறதோ அதன் அடிப்படையில் தான் இந்த நாடு இயங்குமே தவிர அதிகாரத்துக்கு இந்த நாடு ஒருபோதும் கட்டுப்படாது, இந்த நாடு ஒருபோதும் அதிகாரத்தை நோக்கி நகராது என்பதற்கு இந்த தீர்ப்பு ஒரு உதாரணம் தான்.
ம்.
ஏன்னா இவர் வந்து ஹிட்லர் பாணியில மைட்டி ஸ்டேட்டா இருந்தார் சார்.
ம்.
நான் தான் நாடு, நீதிபதிகள்லாம் என்ன சொன்னா Hitler, all the judges are my அட்வொகேட்னு சொன்னான். அந்த தத்துவத்தை நோக்கித்தான் இவர் நகர்ந்தார். இப்ப இந்த ஜட்ஜஸ் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க? நீ ஒன்றிய அரசாகவே இருந்தாலும் அதிகார பலமே உன்னிடத்தில் இருந்தாலும் நீ அப்படியெல்லாம் செய்துவிட முடியாது.
ம்.
நீதித்துறைக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது, ஒரு கோட்பாடு இருக்கிறது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிறது, அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இயங்க முடியும் என்பதை இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு சம்மட்டி அடியாக இந்த தீர்ப்பு தந்திருக்கிறது.
ம்.
கட்டாயம் அரசை விட கான்ஸ்டியூஷன் தான் மிக சிறந்தது அப்படின்றத இந்த தீர்ப்பின் வாயில சொல்லியிருக்கிறதா புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வையை முன்வைத்திக்க உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.